துவாரத்தில் உள் சுவாசமும் வெளி சுவாசமும், அதாவது உள் வெளி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிலைமையில அது நடனமாடணும், நடமாடிட்டே இருக்கணும். அந்த போக்குவரத்து இருந்துகிட்டே இருக்கணும். அப்போ தான் உலகம்ங்கிறது இருக்கும், காலம்ங்கிறது இருக்கும், நான்கிற நிலைமை இருக்கும். நாம் பார்க்கவோ கேட்கவோ அறியவோ செய்ய முடியும். அப்போ அது முழுவதும் உள்ளுக்குள்ளார புருவ மத்தியத்தில் ஐக்கியமாயிட்டாலும் இல்லை, தீர்ந்து போயிட்டாலும் இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருந்தார். அப்போ அதை வச்சு தான் சீடன் வந்து காலநிலைகளை பற்றி அவர் வந்து ஒரு சந்தேகம் கேட்டிருந்தார் போன பதிவில். அப்போ உலகத்தில் வந்து மூன்று காலங்களை பற்றி சொல்கிறாங்களே, அப்போ அந்த மூன்று காலங்களுடைய நிலைமை தான் என்ன? இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம்னு அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தான் சாமி சொன்ன விஷயம் என்னென்னா, நீங்கள் சொல்கிற வரைமுறையில் அந்த ஆர்டரில் அது வர்றதில்லை. முதல்ல இறந்த காலமும், ரெண்டாவது நிகழ்காலமும், மூணாவது எதிர்காலமும் வர்றது கிடையாது. ஏன்னா எதிர்காலம் அப்படின்னா அது முன்பே தீர்மானிக்கப்படுறது, திட்டமிடப்படுறது. நாளைக்கு நான் என்ன பண்ணணுங்கிறத நான் முன்னாடியே தீர்மானிக்கிறேன். அப்போ முதல்லயே அந்த எதிர்காலம்ங்கிறது என் லைஃப்பில் என்ட்ரு ஆயிடுது. அப்புறமா அதை நான் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறேன், செயல்படுத்துகிறேன். அது செயல் செயலாக்கத்துக்குள்ளே என்னுடைய திட்டம் வரும்போது அது நிகழ்காலமாக மாறிடுது. ப்ரெசன்ட் டென்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ அது நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் அதில் ஏதாவது ஒரு பலனை நான் வந்து அனுபவிக்கிறேன். இங்கிருந்து ஒருத்தருடைய வீட்டுக்கு போகணும்னு தீர்மானித்து நான் நேற்றுக்கு தீர்மானித்தேன். அது இன்றைக்கி எதிர்காலமாக இருந்தது. எனக்கு நேற்றுக்கே அது எதிர்காலமாக தான் இருந்தது. இன்றைக்கி நான் போயிட்டேன், போயிட்டு இப்போ வந்துட்டேன். அப்போ நான் காலையில் போயிட்டுருக்கும் போது அது நிகழ்காலமாக இருந்துச்சு. இப்போ இப்போ சாயங்காலம் ஆகி போச்சு, நான் போயிட்டு வந்துட்டேன். அப்போ அது இறந்த காலமாக மாறி போச்சு. அப்போது இந்த வரிசையில் அப்போ நேற்றுக்கே வந்து எதிர்காலம்ங்கிறது முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி காலையிலேயே வந்து நிகழ்காலம்ங்கிறது முடிஞ்சு போச்சு. இப்போ கடந்த காலத்தை பற்றி தான் நம்ம யோசிச்சுட்ருக்கிறோம். அப்போ முதல்ல நடக்கிறது வந்து எதிர்காலமாக தான் இருக்குது. ஏன் எதிர்காலம் அப்படின்னா, அது எதிர்காலம்னா என்ன அப்படின்னா, அந்த ஜீவனுடைய சலனம் இல்லைன்னா அங்கே வந்து காலம் கிடையாது. அதனால அதுக்கு பாவி பவிசிய காலம்னு பேர். பாவித்தல் அப்படின்னா சலனப்படுதல்னு அர்த்தம். அதனால அது ஜீவன் தான் அப்படின்னு சொல்லி சாமி சொல்லியிருந்தார். ஜீவனுடைய சக்தி சலனப்படலைன்னா நமக்கு அந்த ஒரு விஷயத்தை திட்டமிட முடியாது, நீங்கள் யோசிக்க முடியாது, எதுவுமே பிளான் பண்ண முடியாது. அப்போ முதல்ல அந்த சலனம்ங்கிறது வேணும். அதுக்கப்புறமா அதை மனம் என்ன பண்ணணும்னா, அந்த சலனத்தின் மூலம் மனம் இயங்கணும், அந்த வேலையை செய்யணும். அதுக்கப்புறமா அகங்காரம்ங்கிறது அந்த வேலையினுடைய அனுபவத்தை நமக்கு தெரிவிக்கணும். அது லாபமா நஷ்டமா, போன காரியம் சௌகரியமாக முடிஞ்சுதா இல்லையா, நாம் எதிர்பார்த்த மாதிரி நடந்துச்சா இல்லையா, இதெல்லாம் அறிவிக்கிற வேலையை அந்த அகங்காரம்ங்கிறது செய்யுது. அதுதான் கடந்த காலம்னு சொல்கிறது. அப்போது உண்மையாகவே இந்த மூன்று காலநிலைகள்ங்கிறது எல்லாமே சலனத்திலேருந்து உண்டானது தான். ஜீவனாகட்டும், மனசாகட்டும், அகங்காரமாகட்டும். ஏன்னா அந்த சத்துவ குணத்தை வச்சு பார்க்கும்போதே இறைவன் களங்கமில்லாத தன்மையில் அவர் இருக்கும்போது நிர்குணன்னு பேர் வருது. அவர் களங்கமுள்ள நிலைமைக்கு வரும்போது ஜீவனுக்கு சத்வகுணம்னும், மனசுக்கு ரஜோகுணம்னும், அப்புறம் அகங்காரத்துக்கு தமோ குணம்னு பெயர் உண்டாயிருது. அப்போ அந்த குணங்கள் வரும்போது அங்கே சலனம் இருக்கவே செய்யுது. அது மாயை தான் அது. அப்போது நிரந்தரமானது அல்ல. ஜீவனாகட்டும், மனசாகட்டும், அகங்காரமாகட்டும், இது எல்லாமே அசத்துவத்தில் தான் இருக்குது. தத்துவம் அல்லாத தன்மையில் தான் இருக்குது. அதத்துவம் அப்படின்னு சொல்லுவாங்க. தத்துவம் இல்லாத தன்மை. அந்த தத்துவங்கிறது உள்ளுக்குள்ளார இருக்குது, அது நிரந்தரமாக இருக்கக்கூடியது. அந்த இடத்துல குணங்கள் இல்லை, இருக்கிறது இல்லை. அதே மாதிரி தான் இந்த காலநிலைகளும் அதுவும் வந்து உண்மையானது அல்ல அப்படிங்கிறத சாமி வந்து போன அத்தியாயங்களில் சொல்லியிருந்தார். ஸோ நாம் இன்னைக்கு தொடர்ந்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அத்தியாயம் பதினாறில் இந்த மோட்சத்துக்கான உபாயங்களாக உலக மக்கள் சொல்லி வர்ற ஒரு விஷயம். ஏன்னா இந்த மூன்று காலநிலைகளும் இல்லாமல் போகும்போது நமக்கு மோட்சம் கிடைக்குதுன்னு போன அத்தியாயங்களில் சாமி சொல்லியிருப்பார். மூன்று காலநிலைகளாக இருக்கக்கூடிய ஜீவனும் மனசு அகங்காரமும் என்னைக்கு புருவ மத்தியத்தில் போய் லைக் லயமாகுதோ, அங்கே இல்லாமல் போகுதோ, அப்போ தான் அந்த சலனத்தன்மை இல்லாமல் போகும். அதுக்கு பேர் தான் மோட்சம்னு சொல்லியிருப்பார். இப்போ அதை வச்சு சீடன் வந்து ஒரு கேள்வி கேட்குறார் பதினாறாவது அத்தியாயத்தில். பொதுவாக உலகத்தில் வந்து மோட்ச உபாயங்களாக அவங்க சொல்ல வர்ற ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விரதங்களை பற்றி பேசுகிறாங்க. ஏகாதசி விரதம், பிரதோஷம், சிவராத்திரி அப்படிங்கிற விரதங்கள் அனுஷ்டிக்கிறாங்க. சேத்திர உபவாசம், கோயிலுக்கு போய் கும்பிட்டு வர்றது, பிரார்த்தனை செய்கிறது. அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. ஏன்னு கேட்டால், இது ஏன் செய்யணும்னு கேட்டால் அப்போ தான் மோட்சம் கிடைக்குங்கிறாங்க. அப்போ இதனுடைய உண்மை என்ன? நீங்கள் சொல்கிற மாதிரி அது நம்ம தியானம் பண்ணி நம்மளுடைய சக்தியினுடைய சலனத்தை உள்ளுக்குள்ளாரே அடக்குனாதான் மோட்சம்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் உலகத்தில் அப்படியெல்லாம் இல்லை, இந்த மாதிரியும் மோட்சம் அடைய முடியும்னு சில வழிமுறைகளை சொல்கிறாங்களே, அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு தான் சீடன் கேட்குறது. அப்போ சாமி கேட்குறாரு, என்னென்ன விரத விரதங்கள்லாம் இங்கே அனுஷ்டிக்கிறாங்க அப்படின்னு. என்னென்னா ஏகாதசி விரதம், அது வந்து விஷ்ணுவுக்கான ஒரு விரதம். அது ஏகாதசின்னு சொல்லி அந்த திதிகள் இருக்கும் நம்மளுடைய கேலண்டரில். வளர்பிறைக்கும் ஒரு பதினஞ்சு திதிகள் மொத்தம். அது வளர்பிறைக்கும் அப்புறம் தேய்பிறைக்குமா இருக்கக்கூடிய திதிகள். அதே பதினஞ்சு தான் ரொட்டீனாக வரும். அப்போ அதில் வந்து ஏகாதசி வரக்கூடிய அந்த நாட்களில் ஒரு விஷ்ணுவனுடைய கோயிலுக்கு போயிட்டு காலையிலே எந்திரிச்சு குளித்து ரெடியாகி அந்த சில இதெல்லாம் தவிர்ப்பாங்க. அரிசி, அப்புறம் அந்த பழம், இளநீர் இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துட்டு விஷ்ணுவனுடைய நாமங்களை ஜெபிச்சுட்டு அந்த விஷ்ணுவனுடைய கோயிலுக்கு போய் அங்கே போய் கும்பிட்டு பூஜை புனஸ்காரங்கள்லாம் பண்ணிட்டு, ஏகாதசிக்குன்னு சொல்லி சில ஸ்லோகங்கள் ஏதாவது இருக்கும், அந்த விரதத்துக்கான ஒரு ஸ்லோகங்கள், அதை படிச்சுட்டு அதைய வந்து பிரார்த்தனை பண்ணிவிட்டு அந்த பகல் பொழுதை ஃபுல்லாக இப்படி கோயிலே போக்கிட்டு ராத்திரி வந்து எப்பவும் போல் தூங்கிடுறாங்க. ஒரு சிலர் தூங்காமல் கூடவும் அங்கே இருக்கிறாங்க. அப்போது பிரதோஷம்ங்கிறது ஒரு விரதம் இருக்குது. அது என்னென்னா அது சிவனுக்கானது. இதே மாதிரி தான் காலையில் எந்திரிச்சு குளித்து ரெடியாகி திருநீரெல்லாம் பூசிக்கிட்டு ருத்ராட்சமெல்லாம் தரிச்சுக்கிட்டு சிவசேத்திரத்துக்கு போயிட்டு சிவனுடைய நாம கீர்த்தனைகள் எல்லாம் பாடிட்டு சிவ புராணங்கள் எல்லாம் வாசிச்சுக்கிட்டு அப்போ அந்த பகல் பொழுதும் முழுவதும் அவ அவர்கிட்ட இருந்து நம்ம போ அந்த செலவு பண்ணிட்டு இந்த சாயங்கால நேரத்தில் அங்கே வந்து எதுவும் சாப்பிட்றது கிடையாது, பட்னி கிடக்கிறாங்க. அதுதான் விரதம்ங்கிறது. அப்போது சாயங்கால நேரத்தில் இந்த சந்தியா நேரம்பாங்க, அந்தி சந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சூரியன் மறையிற அந்த அந்த அஸ்தமிக்கக்கூடிய அந்த நேரம். அப்போது அது பகலும் இரவும் அல்லாத ஒரு நேரம், அது ரெண்டும் சேர்ற ஒரு நேரம், இதிலிருந்து அதுவாக டிரான்ஸ்ஃபர் ஆகக்கூடிய ஒரு நேரம். அப்போ அந்த சந்திக்கிற அந்த நேரத்தில் தான் இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் கொஞ்சோண்டு வெளிச்சம் இருக்கும், அந்த அதுதான் அந்தி சந்தி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நேரம். அந்த நேரத்தில் வந்து இவங்க இந்த பூஜை புனஸ்காரங்களுக்காக நைவேத்தியம் செஞ்சுருப்பாங்க, படையல் வச்சுருப்பாங்க. அதை எடுத்து சாப்பிட்டு அந்த விரதத்தை வந்து பூர்த்தி பண்ணுறாங்க இந்த பிரதோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய நாட்களில். சிவராத்திரி அப்படின்னு சொல்லி ஒரு விரதம் அனு அனுஷ்டிக்கிறாங்க. அது வருஷத்தில் ஒரு நாள் மட்டும்தான் வரக்கூடியதாக எல்லாரும் நம்புகிறாங்க. அது மற்ற நேரமெல்லாம் வந்து சிவன் வந்து முழிச்சிருந்து இந்த உலகத்தை காப்பாற்றிட்டு இருக்கிறாரு. அந்த ஒரு நேரமாவது அவர் தூங்கிட்டு நாமெல்லாம் இந்த உலகத்தை தூங்காமல் இருந்து காப்பாற்றலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் அவரை அவருக்கு ஒரு ரெஸ்ட் கொடுக்குற மாதிரி அப்படி ஒரு விஷயத்தை வந்து அவங்க அங்கே பண்ணுறாங்க. அந்த நாள் முழுவதும் பார்த்திங்கன்னா ஒரு சிலர் பகல் முழுவதும் கூட கோயிலில் இருக்காங்க. ஒரு சிலர் சாயங்கால நேரத்தில் கோயிலுக்கு வந்து குளித்து ரெடியாகி கோயிலுக்கு வந்து அந்த ஆறு கால பூஜை, அஞ் நாலு கால பூஜை அந்த மாதிரி ஏதாவது இருக்கும். ஒரு மூணு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஒரு பூஜை நடந்துக்கிட்டே இருக்கும். அந்த நைட்டு ஃபுல்லாக இடப்பட்ட நேரத்தில் அவங்க வந்து இந்த புராணங்களை பற்றி வாசிக்கிறது, சிவனுடைய கீர்த்தனைகள் பாடுறது, அப்புறம் சிவனுடைய கதைகள் பற்றி பேசுகிறது, அப்புறம் பாட்டு பாடுறது, நடனம் ஆடுறது அப்படின்ட்டு நீங்கள் தூங்காமல் இருக்கிறதுக்கு, அந்த ஹோல் நைட்டு தூங்காமல் இருக்கிறதுக்கு என்னென்னலாம் செய்ய முடியுமோ அதெல்லாமே அங்கே செய்ய முடியுது. அது நியாயமாக, சத்தியத்துக்கு விரோதமாகாமல் அப்படிங்கிற ஒரு இது அங்கே இருக்குது. நியாயமான முறையில் நம்ம தூங்காமல் என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாமே அங்கே செய்கிறதுக்கான ஒரு விஷயத்தை செஞ்சு அந்த பூஜை புனஸ்காரத்தை வந்து காலையில் வந்து அதை முடிக்கிறாங்க. ஸோ இப்படி தான் வந்து இந்த விரதங்களுடைய நிலைமையாக இப்போ உலகத்தை அனுசரிச்சுட்டு வராங்க. எதுக்காக அப்படின்னா மோட்சம் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி. இப்போ சாமி கேட்குறாரு, இப்போ இவங்கெல்லாம் இந்த விரதங்களை அனுஷ்டிக்கிற நேரத்தில் அவங்களுடைய நித்திய கர்மமாக இருக்கக்கூடிய மற்ற வேலைகளையும் செஞ்சுட்டு தானே இருக்காங்க.
ஆமாம், எல்லாமே எப்பவும் போல் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. என்னன்னா ஒரு சில விஷயங்களை தவிர்க்கிறாங்க, பட்னி கிடக்கிறாங்க. ஒரு சில அந்த ஏகாதசியிலாம் ஒரு சில உணவு பதார்த்தங்களை தவிர்க்கிறாங்க, சாப்பிடாம, அரிசி இந்த மாதிரி விஷயங்கள்லாம். அப்போது வெளிநாடுகள் ஆகட்டும், நம்ம நார்த் இந்தியாவாகட்டும், அங்கேயே அரிசிகள் அதிகமாக யாரும் யூஸ் பண்ணுறது கிடையாது. எல்லாம் வந்து ம கோதுமை தான். அந்த ரொட்டி சுட்டு சாப்பிடுவாங்க, சப்பாத்தி சுட்டு சாப்பிட்ருக்காங்க. அவங்க முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் இந்த அரிசியை அவங்க தவிர்த்துட்டு தான் நிறையா பேர் சாப்பிட்ற நாடுகள்லாம் இருக்குது. அரிசினா என்னன்னு கண்ணிலே பார்க்காத நாடுகள்லாம் இருக்குது. கோதுமையை மட்டுமே சாப்பிட்டு இருக்கக்கூடிய நாடுகள். அப்போ அவங்க இதை தவிர்த்துட்டு அவங்க இருக்காங்களே, அப்போ அவங்களுக்கெல்லாம் வந்து மோட்சம் கிடச்சிருமா இதை தவிர்க்கிறதுனால அப்படின்னு சொல்லி சாமி கேட்குறாரு. இல்லை, அந்த மாதிரி இல்லை, நாம் வந்து அந்த பூஜை புனஸ்காரங்கள்லாம் நம்ம ஈடுபடுறோம் அப்படின்னு சொல்லி சீடன் வந்து சொல்கிறார். இது வந்து எப்படின்னா, சாமி சொல்கிற ஒரே விஷயம் என்னென்னா, இது ஒரு குருட்டு நம்பிக்கைங்கிறார். ஏன்னா மோட்சம்னா என்னன்னு தெரியாமல் அதை புரிஞ்சுக்காதவங்க செய்யக்கூடிய ஒரு வேலைகள்ங்கிறார். ஒரு மூட நம்பிக்கைன்னு சொல்கிறார். மோட்சத்துக்கான ஒரு அந்த மோட்சம் எப்படி இருக்கும்னு தெரியாது, அந்த மோட்சத்துக்கான பாதை என்னன்னு அதுக்கப்புறம் தான் கண்டுபிடிக்க முடியும். அப்படி எதுவுமே தெரியாதவங்க பின்பற்றக்கூடிய ஒரு பாதை தான் இது. அதனால மோட்சம் கிடைக்க வேண்டிய ஏதாவது நம்ம செய்யணும் அப்படின்னா முதல்ல நம்மளுடைய சக்தியை உள்ளில் அடக்க தான் செய்யணும். ஆனால் நீங்கள் சொன்ன இந்த ஒரு வரைமுறையில் இப்படியெல்லாம் ஒரு விரதங்கள் அனுஷ்டிக்கிறாங்கன்னு சொல்கிற இந்த கொள்கைகளில் சக்தியை உள்ளில் அடக்கக்கூடிய எந்த விஷயமும் கிடையாது. ஒரு மந்திர உச்சாரணத்தில் சக்தி வெளியே போகுது. இங்கேருந்து நீங்கள் கோயிலுக்கு நடந்து போகும்போது சக்தி வெளியே தான் போகுது. அதுலேயும் இந்த சிவராத்திரி எடுத்துக்கிட்டிங்கன்னா நார்மலாகவே பகல் பொழுது முழுவதும் சக்தி விரயமாயிட்டு தான் இருக்குது. இதில் வாலண்டியராக நம்ம தூங்காமல் முழிச்சிருந்து வேறு சக்தியை எக்ஸ்ட்ராவாக செலவு பண்ணுறோம். அதுக்கு நீங்கள் பேசாமல் வீட்டில் படுத்திருந்தால் ஒரு ஆஃப் டே அவருடைய சக்தியாவது அது ஆட்டோமேட்டிக்காக தூக்கத்தில் கம்மியாக இருக்கும், செலவு கம்மியாக இருக்கும். அதையும் தவிர்த்துக்கிட்டு நான் பகல் பொழுதை எப்படி நான் சக்தியை செலவு பண்ணி போக்கணும்னோ அதே மாதிரியே ராத்திரி பொழுதையும் சக்தியை செலவு பண்ணி போக்க வேண்டிய ஒரு நிலைமைங்கிறது தான் அங்கே இருக்கே தவிர சக்தியை உள்ளில் அடக்க வேண்டிய வேலையே அங்கே எதுவுமே இல்லை அப்படிங்கிறது தான் சாமி சொல்கிற விஷயம். அப்போ மோட்சத்துக்கான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நமக்குள்ளார வந்து சக்தி சலனப்பட்டு வெளியில் போகாமல் நமக்குள்ளார அடங்கி இருக்கும்போது தான் அது மோட்சமாகுது. அப்போ தான் பந்தம் அப்படிங்கிறது அங்கே விடுதலை ஆகுது. அந்த பந்தத்துலேருந்து நம்ம விடுதலை ஆக முடியும். சக்தியினுடைய சலனத்தை வெளியில் விட்டு உலகத்தை உண்டு பண்ணிட்டு நீங்கள் அது இதுங்கிற விசாரங்களை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அங்கே பந்தம் இருக்கவே தான் செய்யும். நீங்கள் அந்த பந்தத்திலேருந்து விடுதலை ஆகணும்னா அந்த விசாரங்கள் உண்டாகக்கூடாது, அதுக்கு மனம் வெளியில் வரக்கூடாது, அந்த சக்தியினுடைய சலனம் அங்கே தடுக்கப்பட்டிருக்கணும். இதுதான் வந்து மோட்சத்துக்கான ஒரே உபாயம். அதனால தான் சாமி அந்த நான்காம் அத்தியாயத்திலேயே இந்த விதத்தில் இல்லாமல் மற்ற எந்த விதத்திலும் மோட்சம் சித்திப்பதில்லை அப்படின்னு சொல்லிட்டார். ஜீவனுக்கு மேல்கதி கிடச்சி பிரம்மரந்திரம் ஓப்பன் ஆகி ஜீவனை அதில் போய் ஈ ஜீவேஸ்வர ஐக்கியமாக நம்ம அதில் சேர்த்தலைன்னா நமக்கு மோட்சம் கிடைக்காதுன்ட்டார். இந்த ஒரே வழிதான் இருக்குது அப்படின்னு அவர் ஊர்ஜிதமாக சொன்னார். அப்படி தான் இதுக்கு முன்னாடி இருந்த ஞானிகளும் மோட்சத்தை அடைஞ்சாங்க.
நமக்கு வந்து சொல்லி தரும்போது அந்த மோட்சத்தை பற்றின ஒரு அடிப்படை அறிவே இல்லாதவங்க நம்மளுடைய முன்னோர்கள், அவங்க வந்து இப்படி மாற்றி மாற்றி சொல்லிட்டாங்க. சொர்க்கம் இருக்கும், நரகம் இருக்கும் அப்படின்னு நம்மளை பயமுறுத்துறதுக்காகவும் நமக்கு ஆசையை காமிக்கிறதுக்காகவும் அந்த விஷயங்களை வந்து சொல்லி கொடுத்து வளர்த்திட்டாங்க. நாமளும் அதை உண்மைன்னு நம்பிட்டு அடுத்த தலைமுறைகளுக்கு அதை நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்குறோம். அப்போ உண்மையாகவே மோட்சம்னா என்னன்னு புரிஞ்சிச்சுன்னா தான் நாம் அதுக்கான வழிமுறைகளை செய்ய முடியும். அப்போ ஏகாதசி விரதம்னு சொன்னது சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டது தான். பிரதோஷ விரதம் மேற்கொண்டால் மோட்சம் கிடைக்கும்னு சொல்லி சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டது தான். சிவராத்திரி விரதம் மேற்கொண்டால் அந்த மோட்சம் கிடைக்கும்னு சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டது தான். ஆனால் அந்த சாஸ்திரத்தினுடைய அந்த உண்மைத்தன்மையை நாம் வந்து புரிஞ்சுக்கல. ஏன்னா அந்த தத்துவத்துக்கு நம்ம விரோதமான விஷயங்களை இங்கே மூட நம்பிக்கையினால செஞ்சிட்ருக்கிறோம். அப்போ ஏகாதசி விரதம் அப்படின்னா, ஏகம் அப்படின்னா ஒன்றுன்னு அர்த்தம், தசி அப்படின்னா தசேந்திரியங்கள்னு அர்த்தம். நம்முடைய சக்தி என்ன பண்ணுதுன்னா தசேந்திரங்கள் வழியாக வெளியில் போகுது. அது என்ன தசேந்திரியங்கள் அப்படின்னா பத்து வகையான இந்திரியங்கள் இருக்குது. அதில் ஞானேந்திரியங்கள்னு சொல்லி ஒரு அஞ்சும், கர்மேந்திரியங்கள்னு சொல்லி அஞ்சும். இந்த அஞ் கர்மேந்திரியங்களாக இருக்கக்கூடியது எது அப்படின்னா ஒரு தொழில் செய்கிறதுக்காக இருக்கக்கூடியது. கர்மம் அப்படிங்கிறது தொழில். அந்த கர்மம்ங்கிற ஒரு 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 கர்மம் அப்படிங்கிற வாயு அதை இந்த உறுப்புகளை வச்சு ஒரு வேலையை செய்யணும். இந்த உறுப்புலையே தான் போயிட்டு வரணும். கதவு ஜன்னலாக இருக்கக்கூடியது. அப்போ தான் அது பார்க்க முடியும். அந்த கர்மமாக இருக்கக்கூடிய வாயு தொழில் செய்கிறதுக்கு உபயோகப்படுத்தக்கூடிய உறுப்புகள் இது. கண்ணு அப்படின்னா பார்க்கறது கண்ணு கிடையாது, பார்க்கறது வாயு தான். ஜீவசக்தியாக இருக்கக்கூடிய வாயு தான், அந்த மனம் தான் பார்க்குது. அதுக்கு இந்த கண்ணுங்கிற ஒரு இந்திரியத்தை அது யூஸ் பண்ணிக்குது. பேசுறது அந்த மனம் தான், அந்த ஜீவசக்தியாக இருக்கக்கூடிய வாயு தான். ஆனால் அது அந்த மனம் தான் அதை யூஸ் பண்ணி அந்த வாயை யூஸ் பண்ணிக்குது. வாய் பேசுறது கிடையாது. அந்த வாசனை நுகர்றது, அந்த ஒரு மனம் இப்படிப்பட்டதாக இருக்குங்கிறத கண்டுபிடிக்கிறது. அது அது உள்ளுக்குள்ளே வந்தோடனே அந்த அறிவு வேலை செய்யுது. இது மல்லிகைப்பூ வாசனை கடி அடிக்குதே அப்படின்னு சொல்லுது. அப்போ அந்த வாசனையை முதல்ல நாம் நுகர்ந்து அப்புறம் அகங்காரத்துக்கிட்ட போய் அகங்காரம் ஏற்கனவே பதிவான விஷயத்தை எடுத்துகிட்டு வந்து மனசுக்கிட்ட கொடுத்துரும். அப்போது இப்படி ஒரு விஷயம் இருக்கிறத அந்த அகங்காரத்துக்கிட்டே தெரிவுபடுத்துறது யாருன்னா மனசு தான். அது ஒரு விஷயத்தை பார்க்கலன்னா அகங்காரத்துக்கே என்னன்னே தெரியாது. அகங்காரம் காட்சி பொருளாக காமிக்கக்கூடியதை, இந்த அந்த மனம் காட்சி பொருளாக காமிக்கக்கூடியதை அகங்காரம் பதிவிலிருந்து எடுத்துகிட்டு வந்து அதுக்கான அர்த்தத்தை நமக்கு சொல்லி கொடுக்குது. அப்படி இங்கே வேலை செய்கிறது நாம கிடையாது, நம்மளுடைய உடம்பு வேலை செஞ்சாலும் அதுக்குள்ளார இருந்து இந்த உடம்பை இயக்கிட்டு இருக்கிறது நம்மளுடைய ஜீவசக்தியாக இருக்கக்கூடிய மனம் தான். அப்போ அந்த மனம்ங்கிறது என்ன அப்படின்னா அது கர்மமாக இருக்கக்கூடிய வாயு. அந்த கர்மமாக இருக்கக்கூடிய வாயு தான் கண்ணு வழியாக வெளியில் போய் பார்க்குது, காது வழியாக வெளியில் போய் கேட்குது, மூக்கு வழியாக வெளியில் போய் முகருது. வாய் வழியாக வெளியில் போய் சுவைக்குது. நம்முடைய தோல் வழியாக வெளியில் போய் அந்த தொடு உணர்வை நமக்கு கொடுக்குது. இப்படி அஞ்சு வகையான அறிவையும் அது கொடுக்கக்கூடியது. இப்படி அந்த அஞ்சு வகையான இந்திரியங்களை வச்சு அந்த கர்மமாக இருக்கக்கூடிய வாயு வேலை செய்கிறதுனால தான் அதுக்கு கர்மேந்திரியங்கள்னு பேர். கண்ணு, காது, மூக்கு, வாய், தோல், இந்த அஞ்சு தான் கர்மேந்திரியங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஏன்னா கர்மமாக இருக்கக்கூடிய பொருளோட கனெக்டில் இருக்கக்கூடியது, அவங்களோட தொடர்புலேயே இருக்கக்கூடியது. இந்த அஞ்சும் சரியாக இருந்தால் தான் இந்த வாயு அந்த வழியாக போக்குவரத்து நடத்த முடியும். இப்போ நம்ம தெற்கு பக்கமாக இருக்கக்கூடிய ஒரு அறையில் ஒரு ஜன்னலை சாத்திட்டோம், நம்மளால் தென் திசையை அந்த அறையிலேருந்து பார்க்க முடியாது. ஏன்னா அந்த தென் திசையில் இருக்கக்கூடிய வெளிபாகத்தோட தொடர்பில் இருக்கிறது அந்த தெற்கு பாகத்தில் இருக்கக்கூடிய அந்த செவுத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஜன்னல் தான். அதை சாத்திட்டீங்க, அது மூலமாக நம்மளால் பிரவேசிக்க முடியாது, அது வழியாக பார்க்க முடியாதுங்கிறப்போ அந்த தொடர்பு இல்லாமல் போயிடுது. அப்படி தான் இந்த கண்ணு கெடும்போது மனசுனால வெளி விஷயங்களை பார்க்க முடியாமல் போகுது. காது கெட்டு போகும்போது வெளி விஷயங்களை கேட்க முடியாமல் போகுது. அப்போது அந்த கர்மமாக இருக்கக்கூடிய வாயு வெளி விஷயங்களோட தொடர்பு கொள்றதுக்கு இந்த இந்திரியங்கள் சரியாக வேலை செய்யணும். அந்த இந்திரியங்கள் நல்லா வேலை செஞ்சிச்சுன்னா இது தனக்கு தேவையான பொழுது வெளியில் வந்து விஷயங்களை பார்த்துக்கிட்டு திரும்ப உள்ளே போயிடும். அதனால தான் இதுக்கு கர்மேந்திரியங்கள்னு பேர். ஞானேந்திரியங்கள்னு சொல்லி நாலு விஷயம் இருக்குது, அஞ்சு விஷயம் இருக்குது. வாக்கு, பாதம், பாயு, உபஸ்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த லிங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அஞ்சு வகையான இந்திரியங்கள் இருக்குது. இதில் இந்த நான் ஞானேந்திரியங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ரகசியமானது, அது உள்ளுக்குள்ளார இருக்கிறது. இப்போது நாம் உடம்புலேருந்து சலனப்பட்டு வெளி உலகத்தை தொடர்பு கொள்றதுக்கு கர்மேந்திரியங்கள் வேலை செய்யுது. நம்ம ஜீவசக்தியாக இருக்கக்கூடிய வாயு அது ஜீவனாக இருந்து அது மனசாவே மாறுது பார்த்தீங்களா? இப்போ மனசாக இருந்து அகங்காரமாக மாறுறதுக்கு இந்த கந்திரி க கர்மேந்திரியங்கள் வேலை செய்யுது. மனம் அகங்காரமாக மாறணும், வெளியில் வந்து உலகத்தை உண்டு பண்ணணும் அப்படின்னா இந்த கர்மேந்திரியங்கள் வேலை செஞ்சால் தான் முடியும். ஆனால் ஜீவன் மனசாக மாறணும்னா அதுக்கு அந்த ஞானேந்திரியங்கள் தான் காரணகர்த்தா. அவங்க தான் அந்த புருவ மத்தியத்தில் உட்காந்துக்கிட்டு அந்த சலனத்தை உண்டு பண்ணி அந்த ஜீவனை மனசாக மாற்றுறவங்க. அப்போ உள்ளுக்குள்ளார நடக்கிற அது ப்ராசஸ். அது மனம், அதாவது ஜீவன் மனமாக மாறுறதுக்கு ஞானேந்திரியங்கள் தான் பொறுப்பு. அந்த மனம் அகங்காரமாக மாறுறதுக்கு கர்மேந்திரியங்கள் தான் பொறுப்பு. இப்படி ஜீவனாக அது பாட்டுக்கு சொஸ்தானத்தில் களங்கம் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு பொருள் ஞானேந்திரியங்கள்னு சொல்லக்கூடிய இந்த அஞ்சு விஷயமா வெளியில் வந்து மனமாக மாறி அந்த மனமாக இருக்கக்கூடிய ஒரு பொருள் கர்மேந்திரியங்கள் மூலமாக வெளியில் வந்து அகங்காரமாக இருக்கக்கூடிய இந்த உலகத்தை உண்டு பண்ணி அதில் பந்தப்படுது. அப்படி தான் இது தச இந்திரியங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தசேந்திரியங்கள் வழியாக வெளியில் வந்து தன்னுடைய ஜீவனை அழிச்சிட்டு இருக்குதுங்கிறத சொல்கிறாங்க. அப்படி தசேந்திரியங்கள் வழியாக வெளியில் போகக்கூடிய அந்த ஜீவசக்தியை அப்படி போக விடாமல் ஏககதியாக நமக்குள்ளாரையே நடத்தணுங்கிறார். அந்த ஏகம் அப்படிங்கிறது என்னவா இருக்குதுன்னா, குதம்னு சொல்லக்கூடிய அந்த பாதை தான் அது. அதுக்குள்ளார நம்ம பூமதியத்தில் அதை நடத்தணும், அங்கே கொண்டு போய் அதை அசையாமல் நிறுத்தணும், அந்த சலனத்தை அங்கே தடுக்கணும் அப்படிங்கிறது தான் அதனுடைய அர்த்தம். அதுக்கு இப்போ இதுக்கு முன்னாடியே கார்த்தி சொன்ன மாதிரி தான் ஏககதி ஓடணும். அந்த ஏககதி ஓடுனாதான் இந்த சக்தியினுடைய சலனம் தடுக்கப்படும். அந்த கதி ஓடாமல் அந்த சலனத்தை உங்களால் தடுக்க முடியாது. அந்த கதிக்கு பேர் தான் சமீரணன் அப்படின்னு பேர். எப்பவுமே பிரம்ம பிரம்மரந்திரத்தோட தொட்டுக்கிட்டே இருக்கிறது. அதனால ஈரணம் செய்தல் அப்படின்னு அர்த்தம். சமீரணன் அப்படின்னா தொட்டுக்கிட்டே இருக்கிறது, பிரம்மரந்திரத்தோட டச்சிலேயே இருக்கிறது, அந்த தொடர்புலேயே இருக்கும். அப்படி தொடர்புலேயே இருந்தால் என்ன ஆகும்? ஒரு தடவை போய் தொட்டுட்டு வர்றதுக்கே அங்கே வந்து ஒரு ஆனந்தம் உண்டாகுது. ஒரு நொடி பொழுதுல சுக்கிலம் இலகி வெளியில் வருது சம்யோக நேரத்தில். அந்த ஒரு நொடி ஆனந்தத்துக்கு இந்த உலகமே வந்து விழுந்து கிடக்குது. திரும்ப திரும்ப அந்த ஆனந்தத்தை அனுபவிக்கிறதுக்கு ஏக்கத்தோடையே இருக்காங்க. இது சும்மா தொட்டுக்கிட்டே இருந்தால் அந்த சுகம் எப்படிப்பட்டதாக இருக்கும்னு நினச்சி பாருங்கள். அதுதான் சமீரனுடைய பலன். அதனால தான் அதை பேரின்பம்னு சொல்கிறாங்க. இதை சிற்றின்பம்னு சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, ஒரே இன்பம் தான், இது கொஞ்ச நேரத்தில் முடிஞ்சு போயிடும். கண்ணிமிக்கிற நேரத்தில் அந்த இன்பம் முடிஞ்சு போயிடும். அது சும்மா தொட்டுக்கிட்டே இருந்தால் அது எப்பவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த கண்ணிமிக்கிற நேரம் கூட இல்லாமல் போகிறது இல்லை, அதுதான் பேரின்பம். இது கண்ணிமிக்கிற நேரம் மட்டுமே இருக்கக்கூடியது, அதனால இது சிற்றின்பம். ஆனால் ஒரே ஆனந்தம் தான். அந்த வித்தியாசங்கிறது ஒன்றுமே, ஆனந்தத்தில் எந்த வித்தியாசமும் கிடையாது. இது நீங்கள் பின்னாடி வரக்கூடிய விஷயங்களில் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. அப்படி அந்த சமீரணன்னு சொல்லக்கூடிய அந்த ஏககதியாக நாம் அதை மாற்றும் போது அதுதான் ஏகாதசி விரதம். தசேந்திரங்கள் வழியே வெளியில் போகக்கூடிய சக்தியை போக விடாமல் ஏககதியாக மேலும் கீழும் நம்ம நடத்தி அந்த பிரம்மரந்திரத்தில் ஒடுக்க செய்கிறதுக்கு பேர் தான் ஏகாதசி விரதம். இப்போ செஞ்சிங்கன்னா தான் உங்களுக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க எழுதுனாங்க. அப்படி தான் நாம் கண்களால் பார்க்கறதும், காதால் கேட்கறதும், மூக்கால் முகர்ந்தறியறதும், நாவால் சுவைத்தறிவதும், தோளால் தொட்டறிவதுமா இருக்கக்கூடிய இந்த அஞ்சு அறிவு, இந்த அஞ்சு அறிவுக்கும் காரணமாக இருக்கக்கூடிய அந்த ஜீவனுடைய சலனம், அது வாக்கு, பாணி, பாதம், பாயு, உபஸ்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அஞ்சு வகையான இந்திரியங்கள் மூலமாக, ஞானேந்திரியங்கள்னு சொல்லக்கூடிய அது மூலமாக அந்த மனோசக்தியை வெளியில் போகாமல் அது உள்ளுக்குள்ளாரையே ஒரே கதியாக நடத்துறதுக்கு பேர் தான் ஏகாதசி விரதம். அது இதை வந்து ஜனங்கள் சரியாக புரிஞ்சுக்காம அவங்க அது விஷ்ணுவுக்கான ஒரு விஷயம்னு சொல்லி விஷ்ணு கோயில்களில் போய் அவங்க கும்பிட்டுட்டு தன்னுடைய ஜீவனை நஷ்டப்படுத்திட்டு இருக்காங்களே தவிர அங்கே ஜீவனை நஷ்டத்தை தடுக்கக்கூடிய எந்த வேலையும் அவங்க செய்யறதில்ல அப்படிங்கிறத சாமி வந்து சொல்லியிருந்தார். இப்போது ஞானேந்திரங்கள் பற்றி அது தனியாகவே ஒரு டாபிக் நடத்தணும். அதை நான் அடுத்த நாளைக்கு நான் அதை தொடர்ந்து பண்ணுறேன். ஏன்னா லைனாக வரும்போது அவர் இதுக்கு அடுத்ததே ஞானேந்திரங்களை பற்றி சித்தவேதத்தில் சொல்லியிருப்பார். அது தனியாக எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் அதை நான் ஸ்கிப் பண்ணிவிட்டு அடுத்தது சி இந்த பிரதோஷத்தை பற்றி. பிரதோஷம் அப்படின்னா அதில் வந்து திரியோதசி எப்போ வருதோ, அந்த திதியில் திரியோதசி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தச அந்த தசி எப்போ வருதோ, அந்த திதி எப்போ வருதோ அன்னைக்கு தான் பிரதோஷங்கிறத நாம் கொண்டாடிட்டு இருக்கிறோம். அந்த திரியோதசிங்கிறது அங்கே வரணும். எப்படி ஏகாதசி அப்படின்னா பதினொன்று, அந்த மாதிரி திரியோதசி அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. தப்பாக புரிஞ்சுக்கிட்டு நம்ம அனுஷ்டிச்சிட்ருக்குறோம். திரியோதசி அப்படின்னா, திரி அப்படின்னா மூன்று குணங்கள். அது சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம். தசி அப்படின்னா தசவாயுக்கள், அதாவது தசேந்திரியங்கள். அப்படி தசேந்திரங்கள் வழியாக மூன்று குணத்தோட வெளியில் போகக்கூடிய அந்த சக்தியை வெளியில் போக விடாமல் நமக்குள்ளாரே அடக்கி வைக்கும் பொழுது அதுக்கு பேர் தான் பிரதோஷம் அப்படின்னு சாமி சொல்கிறாரு. அப்படி வரவிடாமல், அப்போது அப்படி அந்த மாயையாக சலித்து வெளியில் போக விடாமல் நமக்குள்ளாரே அந்த பிரம்மரந்திரத்தில் ஐக்கியம் செய்யும்போது அதுக்கு பேர் தான் வந்து பிரதோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விரதம். சிவராத்திரி அப்படிங்கிறது என்னென்னா, ராத்திரி அப்படின்னா ரா அப்படின்னா மாயை, அந்த குணங்கள், மூன்று குணங்கள். அப்படி மூன்று குணங்களாக மாயையில் சலிச்சு போகக்கூடிய சக்தியை சலிச்சு போக விடாமல் நமக்குள்ளாரையே அடக்கும் பொழுது அதுக்கு பேர் தான் சிவராத்திரி விரதம் அப்படின்னு சொல்லி சாமி சொல்கிறாரு. அப்போது சிவராத்திரி அப்படிங்கிறது வந்து திரிகுணங்களாக சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று வகையான குணங்களாக மாயையாக சக்தியாக சலித்து வெளியில் போயிட்டுருக்குது. அதனால தான் அந்த சலனத்தில் தான் நமக்கு ஜீவன், மனசு, அகங்காரம்ங்கிற இந்த மூன்று நிலைமைகளும் கூட அங்கே உண்டாகுது. அப்படி அந்த சலனமும் இல்லாமல் அதை நம்ம களங்கமில்லாத தன்மையில் வச்சுருக்கும் போது தான் அதுக்கு பேர் தான் சிவராத்திரின்னு சொல்கிறது. ஏன் வந்து அதை ராத்திரி முழுவதும் அது வந்து முழிச்சிட்ருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, அதில் ரா அப்படின்னா மாயைன்னு அர்த்தம். அந்த மாயை தான் நித்திரை, அது மாயை தான் தூக்கம் அப்படின்னு சாமி சொல்லியிருந்தார். நாம் தூக்கத்துலேருந்து முழிக்கணும். அந்த தூக்கத்துலேருந்து நம்ம முழிக்கலைன்னா நமக்கு பகல்ங்கிறது இருக்காது. அப்போ நமக்கு பகல் வரணும்னா நாம் முழிச்சிருக்கணும். அந்த முழிச்சிட்டு இருக்கக்கூடிய நிலைமை தான் விழிப்புணர்வுன்னு சொல்கிறது. அதனால தான் தூக்கத்துலேருந்து முழிக்கிறதுக்கு பேர் தான் சிவராத்திரி அப்படின்னு சொல்கிறதுக்கான ஒரு விஷயம் வந்தது. நாம் என்ன நினச்சிட்டோம், நம்ம நார்மலாக படுத்து தூங்குறது தானே தூக்கம், அதனால் இந்த தூக்கத்தை முழிச்சிட்ருக்கணும் அப்படின்னு நாம் தவறாக எண்ணிட்டோம். அப்போ உண்மையாகவே தூக்கம்ங்கிறது மாயை அப்படின்னு சொல்லக்கூடிய அறியாமை. அந்த அறியாமையிலேருந்து நம்ம முழிச்சுக்கணும்னு தான் அவங்க சொன்னாங்க. அப்படி தான் வேத சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டது. நீங்கள் எப்போ அறியாமையிலேருந்து விழிப்பு நிலைமைக்கு வரீங்களோ அப்போ உங்களுக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு. அது யார் விழிப்பு நிலைமைக்கு வரணும்? சிவன் தான் வரணும், ஜீவன் தான் வரணும். அந்த ஜீவன் இப்போது அறியாமைங்கிற ஒரு தூக்கத்தில் பந்தப்பட்டு இருக்குது.
மூன்று வகையான குணங்களாக அது பந்தத்தை ஏற்படுத்தி வச்சிருக்குது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு நிலைமையை மாற்றி அதை மீண்டும் அறியக்கூடிய நிலைமைக்கு, தன்னைத்தானே உணரக்கூடிய நிலைமைக்கு நாம் என்றைக்கு வரோமோ அன்னைக்கு தான் வந்து மோட்சம்ங்கிறது நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் சாமி சொன்னார். இதுதான் சாஸ்திரங்கள்லையும் முன்னாடி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் நமக்கு வந்து சாஸ்திரங்களில் சொல்லப்பட்ட சங்கதி என்னன்னு நமக்கு தெரியாது. ஒரு விஷயத்தை நம்ம கேள்விப்படும் போது நம்ம அறிவுக்கு எப்படி அது புரியுதோ அதுக்கு தகுந்தபடி புரிஞ்சுக்கிட்டோம், அதுக்கு தகுந்தபடி நாம் அதுக்கு ரியாக்ட் பண்ணுறோம். அப்போ அந்த நடவடிக்கையிலேருந்து எல்லாமே மாறுதல் உண்டாகுது. அதை தான் சாமி வந்து மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ அந்த குருட்டு நம்பிக்கையில் தான் நாம் இங்கே இருக்கக்கூடிய விரதங்களை நம்ம அனுஷ்டிச்சிட்ருக்குறோம் அப்படிங்கிறது தான் சாமி சொல்கிற ஒரு விஷயமா இருக்குது. ஸோ இதுதான் வந்து இன்றைக்கி நான் உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்ச விஷயம். அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம்.